வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம 12th old advance தமிழில் யாப்பு அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா இடைச்சொல், உரிச்சொல், அதுக்கப்புறம் அணி இதெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ இன்றைக்கி யாப்பு பார்க்கலாம். இதில் வஞ்சிப்பா அப்படிங்கிறத பற்றி தான் கொடுத்துருக்காங்க யாப்பில். ஓகே, ஸோ வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என பாக்கள் தமிழில் 4 வகைப்படும். ஸோ இது நமக்கு தெரியும், 4 வகையான பாக்கள் இருக்குது அப்படின்னு. ஒவ்வொரு பாவுக்கென்றே சிறப்பாக உரிய சீரும் தழையும் ஓசையும் உள்ளன. அவற்றை கொண்டே பாக்கள் அடையாளம் காணப்படுகின்றன. ஒவ்வொரு பாவிற்கும் தனித்தனியே வகையும் இனமும் உள்ளன. ஸோ இதில் வந்து வஞ்சிப்பா அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வஞ்சிப்பாவிற்கு உரிய சிறப்பு சீர் கனிச்சீர். வஞ்சிப்பாவிற்குரிய சிறப்பு சீர் என்ன? கனிச்சீர். ரொம்ப இம்பார்ட்டன்ட். கனிசீர் 4 ஆகும். ஸோ நமக்கு தெரியும் இல்லையா, தேமாங்கனி, புளிமாங்கனி, கூவிளங்கனி, கருவிளங்கனி, இது நாலும் தான் அந்த கனிச்சீரில் வரக்கூடியது. ஸோ இதோட நிறையசையை ஈற்றிலே கொண்ட நாலசை சீர்களும் வரப்பெறும். ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை என்பன வஞ்சிப்பாவிற்குரிய தலைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கனி சீர்களின் முன் நிறையில் தொடங்கும் சீர்வருதல் ஒன்றிய வஞ்சித்தலை. ஓகே, நேரசை வரின் ஒன்றா வஞ்சித்தலைன்னு சொல்லியிருக்காங்க. கனி சீர்கள் முடியிறப்ப அதில் நிறையில் தொடங்கும் சீர் வந்துச்சுன்னா நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா அந்த மாதிரி வரும் இல்லையா. ஸோ நேர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு எழுத்து, ஒரு குறில் அல்லது ஒரு குறில் கூட ஒரு ஒற்று வரும். ஸோ இதுவே நிறை அப்படின்னு பார்த்தோம்னா நெடில் நெடில் கூட ஒற்று வரலாம். ஸோ இல்லை ரெண்டு நெடில் அந்த மாதிரி வரக்கூடியது தான் வந்து நிறை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை வந்து நாள் மலர் காசு பிறப்பு அப்படிங்கிற வாய்ப்பாட்டில் முடியும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ நாள் அப்படிங்கிறது நேர், மலர், அதே மாதிரி காசு, பிறப்பு. ஸோ இது நாளும் வரக்கூடியது இல்லையா. ஃபைன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதை தான் சொல்லியிருக்காங்க. கனிசீரில் முன் நிறையில் தொடங்கும் சீர் வருதல் ஒன்றிய வஞ்சித்தலை. அதுவே நேரசை வந்துச்சு அப்படின்னா அதை ஒன்றா வஞ்சித்தலை அப்படின்னு சொல்லுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வஞ்சிப்பாவிற்கு உரிய ஓசை என்ன அப்படின்னா தூங்கல் ஓசை. தெரியும், வெண்பாக்கு என்ன ஓசை வரும்? செப்பல் ஓசை அப்படிங்கிறது வரும். அடுத்தது ஆசிரியப்பாக்கு வந்து அகவல் ஓசை, கலிப்பாக்கு துள்ளல் ஓசை, வஞ்சிப்பாக்கு வந்து தூங்கல் ஓசை. ஸோ ஒன்றிய வஞ்சித்தலையால் அமைந்த வஞ்சிப்பாவில் ஏந்திசை தூங்கலோசை அமைந்திருக்கும், ஒன்றாத வஞ்சி தலைவரின் அகவல் தூங்கலோசை அமைந்திருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ ஒன்றிய வஞ்சித்தலைனா ஒன்றாத வஞ்சித்தலை வந்தால் என்ன வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இவ்விரு வகை வஞ்சித்தலைகளோடு பிற தலைகளும் கலந்து வரும் வஞ்சிப்பாவில் பிரிந்திசை தூங்கலோசை அமைந்திருக்கும். இவ்வாறு தூங்கலோசை 3 வகைப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் நம்ம நோட் பண்ண வேண்டியது இதுதான், தூங்கலோசை எத்தனை வகை? 3 வகை அப்படிங்கிறது.
ஓர் அடியில் இடம்பெறும் சீர்களின் எண்ணிக்கை கவனத்திற்குரியது. குறிப்பாக வஞ்சிப்பாவில் இது சிறப்பிடம் பெறுகிறது. வஞ்சிப்பாவில் ஓர் அடியில் 2 அல்லது 3 சீர்களே இடம்பெறும். ஓர் அடியில் இடம்பெறும் சீர்களின் எண்ணிக்கையை கொண்டு அந்த வஞ்சிப்பா பெயர் பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு வஞ்சிப்பாவின் ஓர் அடியில் 2 சீர்கள் இருந்துச்சுன்னா அது குறளடி. ஓகே, ஸோ 2 சீர் இருந்தால் குறளடி, 3 சீர் இருந்தால் சிந்தடி அப்படின்னு சொல்லுவோம். இவ்வாறு வஞ்சிப்பா இரு வகைப்படும். ஸோ 2 அடி இருக்கிறது குறளடி, அதுவே 3 சீர் இருந்துச்சு அப்படின்னா சிந்தடி வஞ்சிப்பா. வஞ்சிப்பாவில் 4 சீர்கள் இடம்பெறுவது இல்லை. ஸோ அப்போ இது வந்து இம்பார்ட்டன்ட் ஒன். ஓகேவா? வஞ்சிப்பாவின் இறுதியில் தனிச்சொல் சுரிதகம் எனும் உறுப்புகள் இடம்பெறும். என்ன உறுப்பு இடம்பெறும்? சுரிதகம். ஸோ வஞ்சிப்பா முடியும் பொழுது ஓரடியில் ஒரு தனிச்சொல் மட்டும் பெற்று அதற்கு அடுத்த அடிகள் ஆசிரியப்பா போல் அதற்குரிய இலக்கணம் பெற்று முடியும். ஒரு தனிச்சொல் மட்டும்தான் இடம்பெறும் வஞ்சிப்பா முடியிறப்ப. ஸோ அதுக்கு அடுத்த அடியெல்லாம் ஆசிரியப்பா போல வந்து அதற்குரிய இலக்கணம் பெற்று முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஆசிரியப்பா இலக்கணம் பெற்று வரும் இறுதி அடிகளுக்கு ஆசிரிய சுரிதகம் என்று பெயர். வஞ்சிப்பா வெண்பா சுரிதத்தால் முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போ ஆப்ஷனில் ஏதாவது எலிமினேட் பண்ணணும்னா இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். 4 சீர்கள் வராது, அதே மாதிரி வெண்பா சுரிதகத்தால் முடியாது அப்படிங்கிறது. அடிவரையறையில் வஞ்சிப்பா 3 அடிகளை சிற்றெல்லையாக உடையது. ஸோ எவ்வளவு சிற்றெல்லையாக இருக்குது? 3 அடி. இரண்டுகளாலும் வரலாம் என கூறப்படுகிறது. பேரெல்லைக்கு வரையறை இல்லை. ஸோ குறைந்தபட்சம் 2 இல்லைன்னா 3 வரும். அதோட மேக்சிமம் எல்லை என்ன அப்படின்னு சொல்லி அதுக்குன்னு சொல்லி ஒரு வரையறை கிடையாது. பாடுவோர் கருத்திற்கு ஏற்ப பல அடிகளை கொண்டு முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குறளடி வஞ்சிப்பாக்கு எடுத்துக்காட்டு பாருங்க. வினைத்தின் பகை விழ செற்றவன். ஸோ இதில் 2 அடி இருக்கா, 2 சீர். வனப்பங்கைய மலர்த்தாளினை நினைத்தன்பொடு தொழுதேத்தினர். அடுத்தது நாளும் மயலார் நாற்கதி மறுவர் பயரா மேற்கதி பெருகர் விரைந்தே. ஸோ 3 சீர்கள் வரக்கூடியது. இதுவுமே சிந்தடி வஞ்சிப்பா அப்படிங்கிறது 3 சீர் வரக்கூடியது இல்லையா? இது எல்லாம் சிந்தடி. ஜஸ்ட் அந்த சீர் வர்றதுக்காக கொடுத்துருக்கிறது தான். பொன் பூக்கும் தாமரையின் பூநிழலில் இன்பூக்கும் இனச்சுரும்பர் இசை பாட அச்சுரும்பர் இன்னிசை கேட்ட ஆங்கொரு சார் கச்சனிமார் அயர்வின்றி கலைகளையும். ஓகே, ஸோ வஞ்சிப்பாவின் இனம். வஞ்சிப்பாவோட இனம் எத்தனை வகைப்படும்னா 3 வகைப்படும். வஞ்சி தாழிசை, வஞ்சித்துறை, வஞ்சி விருத்தம். ஓகே, இதுதான் வந்து வஞ்சிப்பாவோட இனம். வஞ்சி தாழிசை அப்படின்னா குறளடி எனும் இரு சீரடி நான்காய் ஒரு பொருள் மேல் 3 செய்யுள்கள் அடுக்கி வருவன வஞ்சி தாழிசை எனப்படும். இரு சீரடி நான்காய் ஒரு பொருள் மேல் 3 செய்யுள் அடுக்கி வரும். ஓகேவா? மடப்பிடியை மதவேளம் தடக்கையான் வெயின் மறைக்கும் இடைச்சுரம் இறந்தார்க்கே நடக்குமென மன்னே கான். ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸாம்பிள். ஜஸ்ட் இது what is what அப்படின்னு பார்த்துக்கிட்டா போதும். வஞ்சித்துறை அப்படின்னா குறளடி நான்காய் ஒரு பொருள் குறித்து ஒரு செய்யுள் மட்டும் வருதல் வஞ்சித்துறை. ஓகே, ஒரு பொருள் குறித்து ஒரு செய்யுள் மட்டும் வந்துச்சுன்னா அது வஞ்சித்துறை.
அதுவே இரு சீரடி நான்காய் ஒரு பொருள் மேல் மூன்று செய்யுள்கள் வந்துச்சுன்னா வஞ்சி தாழிசை. ஸோ வஞ்சி தாழிசைனா என்ன, வஞ்சி துறைனா என்னன்னு டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கணும். வஞ்சி விருத்தம்னா சிந்தடி எனும் முச்சீரடி நான்காய் ஒரு பொருள் மேல் ஒரு செய்யுள் மட்டும் வருவது வஞ்சி விருத்தம். ஓகேவா? இது சிந்தடி, வஞ்சித்துறைனா குறளடி, வஞ்சி தாழிசைனாலும் குறளடி தான். ஓகே, ஸோ அவ்வளோதான். இதுதான் வந்து யாப்பு அப்படிங்கிற டாப்பிக்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா புது கவிதையும் ஹைக்கூவும் அடுத்த டாபிக்குள்ளே போகுது. ஸோ இது முடிஞ்சிச்சு அப்படின்னா இலக்கணம் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இதை நாளை கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து இதில் இலக்கணம் எல்லாத்துக்கும் சேர்த்து கொஷின் அப்படிங்கிறது ஒரே இதாக இதில் புக் பேக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 60+ கொஷின்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால் அதை வந்து தனியாக ஒரு வீடியோவில் நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ 11th கொஷின்ஸும் பேலன்ஸ் இருக்குது. அதை ஒரு வீடியோவில், 12th ஒரு வீடியோவில் அப்படின்னு சொல்லி ரெண்டு வீடியோவாக பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ அது நெக்ஸ்ட் டேஸில் நான் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் சொன்ன மாதிரி 4th and 5th Tamil. So அதில் வந்து கொஞ்சம் நமக்கு சிலபஸ் ஓரியன்டாக நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது, அதை கவர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து இலக்கணம் 6th to 10th இலக்கணம் வந்து கம்ப்ளீட் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஸோ அது பார்க்கலாமா இல்லை வேறு ஏதாவது வீடியோஸ் வேணுமா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.